ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் மகளிர் மாநாடு. பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அழைக்கிறார். அனைவரும் வாரீர். ம க ஸ்டாலின், பாட்டாளி மக்கள் கட்சி தஞ்சை மாவட்ட செயலாளர்.
ரஷ்யாவுடன் வாணிப உறவு வைத்திருக்கும் நாடுகளுக்கு கடுமையான வரி விதிப்பை அமல்படுத்தி வருகிறது அமெரிக்கா. இந்த சூழலில் ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை அமெரிக்காலேயே அலாஸ்கால வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சந்திக்கிறார். இந்த சந்திப்போட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரவலாக பேசப்படுவது உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒரு மத்தியஸ்தம் செய்யும் விதமாக இருக்குமா அப்படின்னு பேசப்படுது. மற்றொரு புறம் உலக கச்சா எண்ணெய் சந்தையில் விலையை நிலை நிலை நிலையான ஒரு த தரத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுக்கு முன்னாடியே ரெண்டு முறை இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதாவது உக்ரைன் சம்பந்தமாக மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இரண்டு முறை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு முறை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு முறை ட்ரம்ப்பும் புதின் அவர்களும் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவில் இல்லை, ஹெல்சிங், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹெல்சிங் உச்சி மாநாட்டிலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜப்பான் ஒசாகோவில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டிலையும் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் முதன்முறையாக புதின் அவர்கள் அமெரிக்காவில் ட்ரம்ப்பை சந்திப்பது இதுவே முதல் முறை. இது வரலாற்று நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. சரி, ஓகே. இதில் ரெண்டு முக்கியமான விஷயமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த உச்சி மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹெல்சிங் உச்சி மாநாட்டில் அணு ஆயுத சக்தியை கட்டுப்படுத்தணும், அதாவது அணு ஆயுதங்கள் வளர்வதை ஒவ்வொரு நாடும் அதிகமாக தயாரிப்பதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது தொடர்பாக பேசப்பட்டது. சிரியா உக்ரைன் போர், அதே போல் சைபர் தலையீடு பற்றி, அதாவது பிற நாடுகளில் சைபர் தலையீடு பற்றிய விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. ஆனால் இதில் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்களோ அல்லது விஷயங்களோ நடக்கவில்லை அப்படின்றது தான் இறுதியாக நடந்தது. இரு நாடுகளும் உறவை மட்டும் மேம்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க. இதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜப்பானில் நடந்த ஒசாகோ ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அதே விஷயங்கள் தான் திரும்பவும் வருது. அணு ஆயுத கட்டுப்பாடு, சிரியா மற்றும் ஈரானுடைய நிலைமை, வடகொரியாவில் அணு ஆயுதம் அதிகமாக தயாரிப்பதாக வந்த தகவல், அதை எப்படி கட்டுப்படுத்துவது, உக்ரைன் பிரச்சனை, சைபர் பாதுகாப்பு, இந்த தலைப்புகள்லாம் பேசப்பட்டது. ஆனால் இந்த மாநாட்டிலையும் எந்த விதமான இறுதி முடிவுகளோ ஒப்பந்தங்களோ செய்யப்படலை அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சந்திப்பு அதுவும் அமெரிக்காவில் நடக்குது. அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஆதரவாக, குறிப்பாக வாணிக விஷயங்கள் தொடர்பு வைத்திருக்கும் நாடுகளுக்கு அதிக அளவிலான வரிகளை விதித்து வருகிறது. அதை வெளிப்படையாகவே எங்களுடைய நாட்டை விட்டு அங்கு வணிக ஒப்பந்தம் செய்கிறீர்கள், இதனால் உங்களுக்கு அதிக வரி விதிப்போம் என்று வெளிப்படையாக சொல்லி வரி விதிப்பை அமல்படுத்தியிருக்கும் நிலையில் இந்த சதிப்பு இந்த சந்திப்பானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதில் ஆனால் இந்த சந்திப்பை பொறுத்த மட்டும் முக்கியமாக ஒரு விஷயம்தான் பேசப்படும், அதுவும் அதுதான் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்தம். ஏனென்றால் உக்ரைனுக்கு ஆதரவாக ஏற்கனவே ரஷ்யா கல உக்ரைனுக்கு ஆதரவாக ஏற்கனவே அமெரிக்கா களமிறங்கியிருக்கிறது. இதை பல முறை ட்ரம்ப் அவர்கள் சொல்லிவிட்டார், போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன் வர வேண்டும். இந்த நிலையில் இந்த சந்திப்பானது நடைபெறுகிறது. இதை தாண்டி உலக கச்சா எண்ணெய் விவகாரமும் இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்படும். இதனால் உலக கச்சா எண்ணெய் விலை ஒரு நிலையான நிலையான தரத்திற்கு கொண்டு வரப்படும் என்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. சரி, ஓகே. இப்போ இந்த இந்த பேச்சுவார்த்தை மூலமாக ஏற்பட இருக்கும் சாதக பாதகங்கள், ஒருவேளை உக்ரைன் போரை நிறுத்தினால் என்ன என்னென்ன மாதிரியான முன்மொழிவுகள் இருக்கும் ரஷ்யா தரப்புலேருந்து அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இதனுடைய சாதகங்கள் பாதகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாதகங்கள் எடுத்துங்க. உக்ரைன் போர் நிறுத்தம் வந்து உயிர் நிறுத்தங்கள், அதாவது உயிர் பலியை வந்து காப்பாற்றும், உயிர் பலியை நிறுத்தும். அதாவது இந்த உக்ரைன் ரஷ்யா போர்னால ஏராளமான உயிர்கள் பறிபோயிருக்கின்றன, அது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அதே போல் இந்த எரிசக்தி விலை குறையும். முறையான முறையான வர்த்தக பேச்சுவார்த்தை மூலம் உலக கச்சா எண்ணெய் சந்தையில் விலையை ஒரு நிலையான தரத்துக்கு நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அனைத்து நாடுகளுமே குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் பெற முடியும்னு சொல்கிறாங்க. மூணாவதாக, இந்த போர் காரணமாக அகதிகள் வேறு நாட்டிற்கு செல்வது, அதாவது அகதிகளாக வேறு நாட்டிற்கு செல்வது பெரிய அளவில் குறையும். இதனால் பிற நாடுகளுக்கும் பிரச்சனை இல்லை, அவர்களும் சொந்த நாட்டிலேயே வாழலாம், மக்களும் அந்த சொந்த நாட்டிலேயே வாழலாம் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லை, இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக அமைதியான முறையில் முடிந்தால் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவு மேம்படும். இதனால் பல்வேறு நாடுகளுக்கு, அதாவது ரஷ்யாவும் அமெரிக்காவும் இரு சக்திகளாகவே பார்க்கப்பட்டு ஒவ்வொரு நாடும் தங்களுக்கு இந்த நாட்டின் ஆதரவு வேண்டும் என்று கேட்கும் பட்சத்தில் பாதுகாப்பு செலவுகள் அதிக அளவில் இருக்கும். அதெல்லாம் இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்தால் அதன் மூலம் குறைவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதனால் வர்ற பாதகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த ஒப்பந்தத்தில் ரஷ்யா ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முன்மொழிகளை வைப்பாங்க. போரில் இதுவரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நடக்கும் இந்த போரில் இதுவரை தாங்கள் கைப்பற்ற கைப்பற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் தங்களிடமே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது உக்ரைனுக்கு ஒரு நில இழப்பை ஏற்படுத்தும். அதாவது அவங்களுடைய அதிகாரப்பூர்வமாக அவங்க நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய நிலத்தை ரஷ்யாவுக்கு தாரை வார்த்து கொடுப்பதாக பார்க்கப்படும் அப்படின்றதான் பார்க்கணும். இது வந்து இது இந்த நிலம் வழங்கி தான் இது முற்றுப்புள்ளி வைக்கப்படும்னு இல்லை, ரஷ்யா என்ன நிலைப்பாடு அப்படின்றத பார்க்கணும். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரம்பின் இந்த அமைதி ஒப்பந்தம் ஒரு பகுதியாக அங்கீகரிக்கப்பட்டால் இது ஒரு உதாரணமாக மாறிவிடும், அதிகார தோ அதிகார தோரணையின் உதாரணமாக மா உதாரணமாக மாறிவிடும். ஐநா சாசனத்தில் சொல்லுவாங்க, எந்த நாடும் மற்றொரு நாட்டின் நிலத்தை வலிமையால் கைப்பற்ற முடியாது அப்படின்ற ஒரு ஐநா சாசன கொள்கை இருக்குது. இந்த கொள்கையை மீறிவிடும், இதனால் பிரச்சனை ஏற்படும். இந்த இது வந்து நடந்தால் அதிகார தோரணையில் நிலத்தை கைப்பற்றியதாகத்தான் பார்க்கப்படும். இதனால் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும், பிளவு ஏற்படும் அப்படின்னா கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வேளை நிலம் ரஷ்யா சொந்தம் கொண்டாடினால் மட்டும்தான் இந்த சூழல் நேட்டோ ஐரோப்பிய யூனியனுடைய பிரச்சனை ஏற்படும்ன்றது. இதற்கு அடுத்தபடியாக ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்திலேயே நேட்டோ உறுப்பினர்கள் போதுமான நிதி செலவிடவில்லை என்ற என்று விமர்சித்தவர். இதனால் ஒரு பிரச்சனை. எனவே இந்த பிரச்சனையில் புதினுடைய ஏற்பு புதினுடைய நடத்தக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை என்பது மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி உக்ரைன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி உக்ரைன் போருக்கு தீர்வு கொண்டு வந்து விட்டால், அதாவது தீர்வு கொண்டு வந்துட்டான்னா உக்ரைனோட நிலத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டா, யார் ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டா ஒருதலை பட்சமாக தீர்வு ஏற்பட்டதாக கருதப்படும். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டின் மீது, அதாவது வளர்ந்த நாட்டின் மீது வைத்திருக்கும் பாதுகாப்பு உத்தரவாதம், குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா வந்து உக்ரைன் வந்து பாதுகாப்பு உபகரணங்களை பொறுத்த மட்டில் அமெரிக்காவை பெரிய அளவில் நம்பியிருக்கிறது. தற்போது இந்த நிலங்களை வாரி வழங்கிவிட்டால் அதனால் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை மீறியதாக பார்க்கப்படும். பாதுகாப்பு உத்தரவாதத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறிகளை சந்திப்பதாக இருக்கும். இது வந்து உக்ரைனுக்கு மட்டுமில்லை, எதிர்காலங்களில் அமெரிக்காவை பாதுகாப்பு உபகரண உபகரணங்களுக்காக பாதுகாப்பு உத்தரவாதத்தை அளித்து அதனால் நம்பியுள்ள நாடுகளும் இதனால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் முதன்முறையாக அமெரிக்காவில் வைத்து புதின் அவர்கள் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கிறார். இது உக்ரைன் தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, தற்போது ரஷ்யாவுக்கு ஆதரவு, அதாவது வாணிகத்தில் மட்டும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ள நாடுகளுக்கு கடுமையான வரி விதிப்பை அமல்படுத்தியிருக்கிறார் ட்ரம்ப். அதில் என்ன மாற்றம் வரப்போகிறது இந்த சந்திப்பால் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை தாண்டி வேறு என்னென்ன முன்னேற்றங்கள் நடைபெறும், அதாவது இந்த ரஷ்யா அமெரிக்கா இடையிலான உறவு மேம்படும் பட்சத்தில் உலகத்தில் எந்த மாதிரியான அமைதி நிலவும் அப்படின்றதையும் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கணும்.
ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் மகளிர் மாநாடு. பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அழைக்கிறார். அனைவரும் வாரீர். ம க ஸ்டாலின், பாட்டாளி மக்கள் கட்சி தஞ்சை மாவட்ட செயலாளர்.